ஹரே கிருஷ்ணா. Sri Nandhalayam பசு பாதுகாப்பு இல்லம், சிவகங்கை மாவட்டம், திருமலை கல்ராயன்பட்டி கிராமம். இங்கு அமையப்பட்டுள்ள நம்மளுடைய பசுமடம் எயிட்டிஜி அங்கீகாரம் பெற்ற தொண்டு அறக்கட்டளை. இங்கு பசுக்கள் பசுக்கள் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தற்போது உள்ள பருவமழை வந்து இங்கு சரியாக பெய்யவில்லை. அதனால் நம்ம பசுக்களை பராமரிக்கிறது ரொம்ப பல பேருடைய உதவியை நாடி இந்த பசுக்களை பராமரிக்க வேண்டியிருக்கு. அதனால் தன்னார்வலர்கள், பசு சேவைக்காக உதவக்கூடிய தன்னார்வலர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இந்த பதிவை பா காணக்கூடிய நபர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய நபர் அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு அறுபத்தி மூணு என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பசு சேவை மற்றும் நம்மளுடைய இருப்பிடத்தை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். சேவைக்காக உதவக்கூடிய நபர்கள் நம்மளுடைய கியூஆர் கோடை பயன்படுத்தி அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது அறுபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு அறுபத்தி மூணு என்ற நம்பருக்கு நன்கொடையை அளிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.